அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்துமஸ் மரம் தோன்றிய வரலாறு. ஜெர்மனியில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருள்பணி புனித போனிபாஸ் அவர்கள் கிறிஸ்துவ மக்கள் மத்தியில் நிலவிய பல மூட நம்பிக்கைகளை எதிர்த்தும் சாடியும் வந்தார். ஊர் ஊராக என்று மறைவுரைகள் ஆற்றி வந்த அவர் மக்கள் ஓக் மரம் ஒன்றை வழிபடுவதை கண்டார். அச்செயலை கண்டு கடும் கோபம் கொண்ட அவர் அம்மரத்தை வெட்டி வீழ்த்தினார். அம்மரம் மீண்டும் துளிர்த்து விடாமல் இருக்க அம்மரத்தின் வேர் பகுதியையும் பெயர்த்தெடுத்து அப்புறப்படுத்தினார். ஆனால் மரம் இருந்த அதே இடத்திலிருந்து அடுத்த சில நாட்களிலேயே ஓக் மரக்கன்று முளைத்து விறுவிறுவென்று வளர்ந்து ஓராண்டு காலத்துக்குள்ளாக முன்பிருந்த மரத்தைப் போலவே கம்பீரமாக எழுந்து நின்றதை கண்ட மக்கள் அதை இறந்த இயேசுவின் உயிர்த்தெழுதலின் அடையாளமாக பார்க்க தொடங்கினார்கள். அருள்பணி புனித போனிபாஸ் அவர்கள் தனது திருவழிபாட்டை முடித்துக்கொண்டு மீண்டும் அவ்வழியே திரும்பிய போது தாம் வெட்டி போட்ட இடத்தில் புதிய மரத்தை கண்டு வியந்து அதனடியில் முழந்தாளிட்டு செபிக்க தொடங்கினார். இதனால் கிறிஸ்துவ மத்தியில் 10ஆம் நூற்றாண்டில் ஓக் மரம் உயிர்ப்பின் அடையாளமாக இடம்பெற தொடங்கியது. ஏறத்தாழ 1505ஆம் ஆண்டு மார்ட்டின் லூதர் கிங் ஒரு கிறிஸ்துமஸ் கால பனி நாளில் நடந்து செல்கையில் சிறு பச்சை மரங்களின் மீது படர்ந்திருந்த பனி வெளிச்சத்தில் பிரமிக்க வைக்கும் அழகுடன் ஒளிர்வதை கண்டார். உடனே ஒரு ஓக் மரத்தை எடுத்து அதை மெழுகுவர்த்தியில் அலங்கரித்து கிறிஸ்து பிறப்பு விழாவில் அவர் பயன்படுத்தினார். அன்றிலிருந்து கிறிஸ்துமஸ் விழாக்களில் கிறிஸ்துமஸ் மரம் இடம்பெற்றது என்றும் சொல்கிறார்கள். கிறிஸ்துமஸ் மரத்தின் கிளைகள் சிலுவையின் அடையாளத்தை கொண்டிருப்பது கிறிஸ்துமஸ் மரத்தின் சிறப்பம்சம். அதே போல கிறிஸ்துமஸ் மரத்தின் முக்கோண வடிவம் தந்தை, மகன், தூய ஆவி என்னும் மூன்று பரிணாமங்களை குறிப்பதாகும். எனவே இயேசு மனித உருவெடுத்த நாளை மரத்தை அலங்கரிப்பதன் மூலம் கொண்டாடப்படுவது அதிக அர்த்தமுடையது என்றும் கூறப்படுகின்றது. இம்மரத்தின் மூலம் நாம் கற்றுக்கொண்டவை மகிமை, மன்னிப்பு, அன்பு மற்றும் பகிர்வு ஆகியவற்றை மிகப்பெரிய பரிசாக நம் இயேசு கிறிஸ்து நமக்கு அளித்துள்ளார். எனவே கிறிஸ்துமஸ் மரத்தினை போன்று நாமும் நம்மை நற்குணங்களால் அலங்காரம் செய்வோம், மகிழ்வோம், பகிர்வோம்.